இந்த விநாயகர் பண்டிகைக்கு இந்த மாதிரி சாஃப்ட் கொழுக்கட்டை செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்கள அசத்துங்க. வீட்டில் இருக்கிறவங்கள மட்டும் இல்லை, நம்ம பிள்ளையாரையே அசத்தலாம் வாங்க. 10 மணி நேரம் ஆனாலும் softஅ இருக்கும். மேல் மாவு உறந்து போகாதுங்க. ரொம்ப softஅ சூப்பராக இருக்கும். உள்ளே பூர்ணமும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 3 பொருள் வச்சு உள்ளே பூர்ணம் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் இந்த கொழுக்கட்டை எப்படி செஞ்சுருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நீங்களும் வீட்டில் செஞ்சு அசத்தலாம். இந்த ஒரு மூடி போதுங்க. எவ்வளோ கொழுக்கட்டை வேணாலும் சலிக்காமல் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இப்போது உள்ளே வைக்கிற பூர்ணத்தை ரெடி பண்ணலாம். எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு மிக்சி ஜாடி எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையை வறுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதையே ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு சட்னிக்கு போடுற பொட்டுக்கடலையை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலையே போட்டு மிக்சிக்கு போட்டு நைஸாக அரைச்சி அதையும் இந்த வேர்க்கடலை பொடி கூட சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அதே கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காவோட பின்னாடி இருக்க தோலெல்லாம் நீக்கிடலாம். அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தோலை நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நைஸாக பொடி போல் மிக்சியில் அரைச்சி அந்த பொடியும் இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இது 3 போதுங்க. பூரணம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட மெயினாக வெல்லம் சேர்க்கணும் இல்லையா? இப்போல்லாம் கடையில் வெல்லத்தை இடித்த மாதிரியே பவுட்ராக கிடைக்கிது. அதை வெல்லம் பார்த்து வாங்கிக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். வாசனைக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம உள்ளே வைக்கிற பூர்ணத்தை ரெடி பண்ணியாச்சு. இப்போ கொழுக்கட்டையோட மேல் மாவை ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி வச்சு காய வச்சுக்கலாம். அது பக்கத்தில் காயட்டும். அதுக்குள்ளே இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். எந்த ஒரு பச்சரிசி மாவாக தான் எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சின்ன ஸ்பூனில் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கிறேன். மேல் மாவு டேஸ்ட்டாக இருக்கும். சர்க்கரை சேர்த்துட்டு கொஞ்சமாக இட்லி சோடா சேர்த்துக்கலாங்க. softஅ மேலே மாவு சூப்பராக இருக்கும். கூட கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணியை தெளித்து நாம் ஒரு ஸ்பூனில் நாம் கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய் சேர்த்து நாம் பிசைஞ்சி சப்பாத்தி மாவு போல் உருண்டை பிடிச்சி அப்படியே வச்சிடலாம். மேலே ஒரு துணியை போட்டு காய விடாத மாவு சூடாக இருக்கட்டும். இந்த மாதிரி softஅ பிணைஞ்சு எடுத்து மேலே ஒரு கிளாத் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த கேப்பில் நாம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு காய வைக்கலாம். அது காயிற கேப்பில் நாம் ஈஸியாக எத்தனை கொழுக்கட்டை வேணாலும் செய்யலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஒரு சின்ன லெமன் அளவுக்கு நான் மாவை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிறேன். அப்படியே அந்த மாவு மேலே அந்த கிளாத்து போட்டு மூடி வச்சுடுங்க, அப்போ தான் காயாமல் இருக்கும். இப்போது இந்த மாதிரி பாலித்தீன் ஷீட் எடுத்துக்கிறேன். அடியில் ஒரு ஷீட்டு, மேலே மாவு, அதுக்கு மேலே ஒரு ஷீட்டை வச்சு இந்த மாதிரி ஒரு பாக்ஸோட மூடி இருந்தால் அந்த மூடியை வச்சு ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். நம்ம கையில் தட்ட வேண்டிய அவசியமே இல்லை. சூப்பராக நமக்கு அகலமாக விரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நாம் பூர்ணத்தை இந்த மாதிரி கையிலேயே சின்னதாக பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி இது நடுவுத்தில் வச்சு கொழுக்கட்டையை தட்டி எடுத்துடலாம். சூப்பராக பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் நம்ம எவ்வளோ கொழுக்கட்டை வேணாலும் செய்யலாம். பாருங்கள், கையில் ஒட்டாமல் கொழுக்கட்டை உடையாமல் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், softஅ இருக்குது. இப்போ இந்த ஓரத்தெல்லாம் இந்த மாதிரி அமுக்கி விட்டால் சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொழுக்கட்டை செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இன்னொன்றும் அதே போல் நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். இந்த ஒரு மூடி போதும் டக்கு டக்குன்னு செஞ்சு முடிக்க. உங்களுக்கு வாழை இலை கிடைச்சா வாழை இலை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பாலித்தீன் கவரை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அந்த கவரில் தான் செய்கிறேன். இந்த சுற்றி இந்த நுனியை நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் கொழுக்கட்டை வெந்து வரும்போது ஓப்பன் ஆகாமல் இருக்கும். இப்போ நம்ம எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சாச்சு. நம்ம இதில் இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துட்டா சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இந்த ஒரு பொருள் போதும், எத்தனை கொழுக்கட்டை வேணாலும் சலிக்காமல் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இட்லி பாத்திரம் தண்ணி வச்சு நல்லா காஞ்சிடுச்சு. இட்லி மூடியை வச்சுட்டு நாம் இந்த கொழுக்கட்டையை இதில் அடுக்கிக்கலாம். அடுக்கி கரெக்டாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போதுங்க இந்த கொழுக்கட்டை வெந்து வரத்துக்கு. ஆல்ரெடி சுடுதண்ணி போட்டு தான் நாம் பிசைஞ்சு வச்சுருக்கோம். அதிலே ஒரு 20% வெந்திருக்கும். இப்போது கொஞ்ச நேரம் விட்டால் போதும். 10லேருந்து 15 நிமிஷத்தில் சூப்பரான கொழுக்கட்டை, சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கையில் தொட்டு பாருங்கள், கையில் மாவு ஒட்டாது இருக்கணும். சூப்பராக வெந்துச்சு இல்லையா? இப்போ பாருங்கள், தட்டில் வச்சு காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. காலையில் செஞ்சுட்டு நைட்டு கூட சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பூரணம் 3 பொருளை வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, தேங்காய், இது கூட வெல்லத்தை சேர்த்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கோம். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த விநாயகர் பண்டிகைக்கு வீட்டில் இருக்கிறவங்கள மாத்திரம் இல்லை, நம்ம விநாயகரையும் இந்த கொழுக்கட்டை செஞ்சு அசத்திடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.